இந்த விஷயம் நடக்க போகுது அப்படின்னு வந்து உங்களுக்கு இன்டெலிஜென்ஸ் தெரியவே இல்லைன்னா உங்க இன்டெலிஜென்ஸ் ரொம்ப வீக்காக இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா ஒரு 4 பேர் வந்து இங்கே செட் பண்ணி ஒரு மாசமா இங்கே திட்டம் போட்டு இந்த விஷயத்தை பண்ணுறாங்கன்னா இந்த இன்டெலிஜென்ஸ்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கு சொல்லுங்க. உமர் அப்துல்லா அவர் பொறுப்பேற்றுக்குவாரா, இல்லை இந்த நாட்டோடைய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் பொறுப்பேற்றுக்குவாரா? 2 பேர்ல யாராவது ஒருத்தர் பொறுப்பேற்றுக்கணும்ல. இந்த தவறு நடந்துச்சு, ஒரு தவறு நடந்துச்சு, பொறுப்பேற்றுக்கணும்ல, யார் பொறுப்பேற்றுப்பா? அதை ஏற்றுக்கிற மனம் இல்லாத போது, அதை ஏற்றுக்கும் போது உங்களுக்கு விமர்சனம் சொல்லும் போது நீங்கள் தேச துரோகி, நீங்கள் தீவிரவாதிக்கு ஆதரவாக இருக்கிறீங்க அப்படின்னு அவங்கள குற்றம் சுமத்தது மிகப்பெரிய புத்திசாலித்தனம் கிடையாது, அதுதான் மிகப்பெரிய கோழைத்தனம். இராணுவ வீரர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற இடங்கள் தான். அப்போது ராணுவ வீரர்கள் கட்டுப்பாட்டில் இருக்கிறனா யாரை கேட்கறதுனா இங்கே இருக்கிற டிஃபென்ஸ் மினிஸ்டர் தான் கேட்க முடியும், உள்துறை அமைச்சரை மட்டும் தான் கேட்க முடியும், அவர் தான் பதில் சொல்லணும். புல்வாமா தாக்குதலையும் இதே மாதிரி தான் நீங்கள் ஸ்டேட்மெண்ட் விட்டீங்க. அதே மாதிரி தான் நீங்கள் வந்து முன்னெச்சரிக்கையாக பார்க்காம புல்வாமாவில் மிகப்பெரிய தாக்குதல் நடக்குது, ராணுவ வீரர்கள் மேலே தாக்குதல் நடந்தது. அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும். கடந்த 22ஆம் தேதி இந்தியாவுடைய மிகப்பெரிய துயர சம்பவம் நடந்தது. அதாவது காஷ்மீரில் ஒரு 28 பேர் வந்து சுட்டு கொல்லப்படுறாங்க தீவிரவாதிகளால். காஷ்மீரில் சண்டை நடக்கும், இது மாதிரி தீவிரவாத தாக்குதல் நடக்கும்ன்றது நம்ம யூஸ்வலாக அதை கடந்து போயிட்டே இருப்போம். ஆனால் இந்த முறை அதை கடந்து போக முடியாது. ஏன் அதை நம்ம கடந்து போக முடியாதுன்னா, ஏன்னா இந்த முறை அந்த தாக்குதல் நடக்கும்போது ரொம்ப பர்டிகுலராக பார்த்து பார்த்து தாக்குதல் நடத்தினாங்க அப்படின்றது தான் அங்கே மிகப்பெரிய உண்மை. நீ முஸ்லீமா உன்னை விட்டுறேன், இந்துவா உன்னை நான் கொலை பண்ணுறேன், உன்னை கொல்றேன், உன்னை சுடுறேன் அப்படின்ற ஒரு நிகழ்ச்சி நடந்தது. ஒரு மிகப்பெரிய பயங்கரவாத ஒரு செயல் நடந்தது. அதனால் 28 பேர் கொல்லப்படுறாங்க. இது மிகவும் கண்டிக்கத்தக்கது, மிகவும் வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம். இந்த சம்பவத்திலேயே அங்கே ஒரு முஸ்லீம் அவர்களும் கொல்லப்படுறார். குதிரை சவாரி ஓட்டப்பட்ட ஒரு முஸ்லீம் அவர் என்ன பண்றாரு, சம்பவம் நடந்து கொண்டு இருக்கும்போது அவங்க எல்லாரையும் காப்பாற்ற போய் தன் உயிரை விட்ட அந்த சகோதரருக்கும் நம்முடைய ஆத்மா சாத்தியறிய இறைவனை பிரார்த்திக்கிறோம். இது மிகப்பெரிய பயங்கரவாத செயலாக தான் நம்ம பார்க்குறோம். ஏன்னா ஒவ்வொரு நாடுகளில் வந்து தீவிரவாத செயல்ன்றது ஒரு யூஷுவல் தான். இப்போ இந்தியாவுக்கும் சீனாவுக்கும், இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும், அதே மாதிரி உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இது மாதிரியான போர்கள் கண்டிப்பாக நடந்து கொண்டு தான் இருக்கும். ஆனால் இந்த தீவிரவாத செயல்கள்ன்றதுல அது வந்து பாகிஸ்தானுடைய தூண்டுதல் பேரில் தான் இந்த விஷயம் நடத்தினாங்க அப்படின்றது அப்பட்டமான ஒரு உண்மையாக இருக்குது. அதுக்காக இந்தியா வந்து பல்வேறு எதிர்வினையை காட்டினாங்க. என்னென்ன மாதிரி எதிர்வினையை காட்டினாங்கன்னா, பாகிஸ்தானுடைய அந்த ட்விட்டர் பேஜ் இருக்குல்ல, அதை முடக்கினாங்க. அதை முடக்கும் போது இந்தியாவில் உள்ள எதிர்கட்சிகள் எல்லாமே ஒரு நகைப்புக்குள்ளாவே ஆயிடுச்சு. ஏன்னா இது ஒரு ட்விட்டர் பேஜை முடக்கிறதா அவங்களுடைய எதிர்ப்பா அப்படின்னு சொல்லும் போது பாகிஸ்தானோட எம்பசியோட பாதுகாப்பு நீக்கிறாங்க. அதுக்கப்புறம் சிந்து நதிநீர் ஒப்பந்தம், இதுதான் ரொம்ப முக்கியமான எதிர்வினை. அதாவது 1960 நேரு, ஜவஹர்லால் நேரு அவர்கள் இருக்கும்போது அந்த நதிநீர் ஒப்பந்தத்தை வந்து பாகிஸ்தானும் இந்தியாவும் இணைந்து இந்த நதிநீர் ஒப்பந்தத்தை போடுறாங்க. அது ரொம்ப முக்கியமான நதிநீர் ஒப்பந்தம். அதாவது பாகிஸ்தானுக்கு ஒரு 3 நதியும் இந்தியாவுக்கு ஒரு 3 நதிநீரும் பிரித்து அவர்கள் வந்து இந்த நதிநீரை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற அந்த ஒப்பந்தம். ஏன் இது ஒரு ரொம்ப முக்கியமான நதிநீர் ஒப்பந்தம் அப்படின்னு சொல்றோம்னா, அதாவது 1965 வந்த போர்லையும் 71 வந்த போர்லையும் இந்த மும்பையில் தாஜ் ஹோட்டலில் நடந்த அந்த பயங்கரவாத செயலுக்கும் இந்த நதிநீர் ஒப்பந்தம் நிறுத்தப்படவே இல்லை, தற்காலிகமாக நிறுத்தப்படலை. ஆனால் இந்த முறை ஒரு எதிர்வினையாற்றுறாங்க, தற்காலிகமாக இந்த நதிநீர் ஒப்பந்தத்தை நாங்கள் ஸ்டாப் பண்ணுறோம் அப்படின்ற போது பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய அது அடியாக தான் இருக்கும். ஏன்னா பாகிஸ்தானுடைய 2-3 மாநிலங்களுக்கு தண்ணீர் பற்றாக்குறை வரத்துக்கான சான்சஸ் ரொம்ப அதிகம். அங்கே இருக்கிற விவசாயம், வேளாண்மை சார்ந்த தொழில்களுக்கு தண்ணீர் வரத்து கம்மியாயிடும். இதனால் மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகும் பாகிஸ்தான். ஸோ இந்த எதிர்வினையெல்லாம் காட்டினாங்க. தாக்குதல் நடத்தவங்களை நாங்கள் சும்மா விட மாட்டோம் அப்படின்னு உள்துறை அமைச்சரும் மோடி அவர்களும் நிறைய இதை பற்றி பேசிட்டே இருந்தாங்க. 4 பேர் வந்து ஒரு இந்திய இராணுவ உடையில வேஷம் போட்டு வந்து 4 பேர் ஒரு மாநிலத்தில் முக்கியமான ஒரு மாவட்டத்தில் இந்த தாக்குதல் நடத்துகிறாங்கன்னா அது யாருடைய குறைபாடு? எல்லாருமே இந்த நியூஸ் போகும்போது, இந்த அட்டாக் பற்றி பேசும்போது, இத்தனை பேர் இறந்துட்டாங்க அப்படின்னு நியூஸ் போகும்போது கீழே கமெண்ட் பாக்ஸை படிக்கும்போது தான் இந்த வீடியோ நான் பண்ணணும்னு எனக்கு தோணுச்சு. இந்த கமெண்ட் பாக்ஸில் எல்லாமே கம்ப்ளீட்டாக கமெண்ட் டைப் பண்ண எல்லாருமே ஒரு மத வெறுப்பு அரசியலை தான் சொல்கிறாங்க. மத வெறுப்பு தான், முஸ்லீம்கள் இங்கே இருந்தால் இந்த பிரச்சனை நடக்கும், இந்த முஸ்லீம்களால் தான் இந்த பிரச்சனை வருது அப்படின்ற ஒரு மிகப்பெரிய இந்த சிறுபான்மையர் மதத்தை வச்சு இந்த மதத்தில் இருக்கிறவங்களாம் இப்படி தீவிரவாதத்தில் தான் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு அட்டாக் பண்ணுற ஒரு விதம் இருக்குதுல்ல, அதை ரொம்ப ஈஸியாக பண்ணாங்க. அதனால தான் இந்த நான் வீடியோ பண்ணுறேன். ஆனால் இந்த பயங்கரவாதம் பண்ணதுக்கு தார்மீக பொறுப்பு யார் ஏற்றுக்கிறது? யாருடைய குறைபாடு? அங்கே இருக்கிற அந்த ஸ்டேட்டோட முதல்வர் உமர் அப்துல்லா அவர் பொறுப்பேற்றுக்குவாரா, இல்லை இந்த நாட்டோடைய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் பொறுப்பேற்றுக்குவாரா? 2 பேர்ல யாராவது ஒருத்தர் பொறுப்பேற்றுக்கணும்ல. இந்த தவறு நடந்துச்சு, ஒரு தவறு நடந்துச்சு, பொறுப்பேற்றுக்கணும்ல, யார் பொறுப்பேற்றுப்பா? இன்னி வரைக்கும் யாரும் அதை பற்றி பேசவே இல்லை. இருக்கிற எல்லா ஊடகங்களும் என்ன மாதிரியான மெசேஜ், அதை என்ன மாதிரியான தம்ப்லைன் வைக்கிறாங்கன்னா, அமித்ஷா அவர்கள் கோபமாக பார்வையிடுகிறார், அமித்ஷா வெறும் கோபம் கொண்டு அங்கு வருகிறார், மோடி கோபமாக வருகிறார், ரத்த வெறியோடு வருகிறார், இப்படிலாம் தம்ப்லைன் போட்டு பண்ணும்போது தான் மிகப்பெரிய டவுட்டே வருது. அமித்ஷா ஏன் அங்கே வந்து ரத்தம் சிவக்க வந்து கொண்டிருக்கிறார் அப்படின்லாம் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா இது அமித்ஷா தான் அங்கே பொறுப்பு ஏற்றுக்கணுமே. இங்கே இவ்வளோ பெரிய பிரச்சனைனா அந்த நிர்வாக கோளாறு வந்து அமித்ஷா தான் பொறுப்பை ஏற்றுக்கணும். அமித்ஷா வந்து இது வரைக்குமே ஒரு தார்மீக பொறுப்பேற்று இது எங்களோட மிஸ்டேக் அப்படின்னு யாரும் இது வரைக்கும் சொல்லவே இல்லை. ஆனால் இது ஒரு மிஸ்டேக். நான் ஏன் அதை சொல்கிறேன் அப்படின்னா, 2008 மும்பையில் இருக்கிற தாஜ் ஹோட்டலில் இதே மாதிரி ஒரு பயங்கரவாத செயல் ஏற்படுது. ஒரு 10 பேர் கொண்ட கும்பல் என்ன பண்ணுறாங்க, கடல் வழியாக வந்து தாஜ் ஹோட்டலில் வந்து உள்ளே ஏறி அங்கே யார் யார் இருக்கிறாங்களோ எல்லாரையும் சுட்டு தள்ளுது. அந்த சுட்டு தள்ளும் போது அங்கே நிறைய பேர் அந்த அட்டாக் பண்ண எல்லாரையுமே சாவடிச்சிடுறாங்க. ஒருத்தரை மட்டும் உயிரோடு பிடிக்கிறாங்க. அவருக்கு பிற்காலத்தில் வந்து தூக்கு தண்டனை கொடுத்து அவரையும் சாவடிச்சிடுறாங்க.
ஸோ இந்த சம்பவம் நடக்கும்போது அப்போ ஆளும் கட்சி காங்கிரஸ், எதிர்கட்சி பிஜேபி. இப்போ இருக்கிற நம்ம பிரதமர் மோடி அவர்கள் தான் அப்போ வந்து எதிர்கட்சியோடு இருக்கிறாரு. அவர் என்ன அந்த ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாருன்னா, அது 2016 வரைக்கும் கொடுக்குறாரு இந்த விஷயத்தை. எலெக்ஷன் அப்பெல்லாம் கொடுப்பாரு. இது மாதிரி வந்து தாஜில் வந்து ஒரு நிர்வாக சீர்கேடால தான் இந்த விஷயம் நடந்தது, ஒரு பாதுகாப்பு குறைபாடால் தான் இந்த விஷயம் நடந்ததுன்னு வந்து அப்போ இருந்த உள்துறை அமைச்சரை ராஜினாமா செய் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய போராட்டம் வச்சுது. ஆனால் இன்னைக்கு அதை பற்றியான யாரும் பேசினா, இன்னைக்கு உள்துறை அமைச்சரால தான் இந்த பிரச்சனை நடக்குது, பாதுகாப்பு குறைபாடு சரியில்லை அப்படின்னு யாருன்னா பேசினா, நீ வந்து தேச துரோகி, நீ நாட்டுக்கு நல்லது செய், நீ வந்து இவ்வளோ பெரிய நிகழ்ச்சி நடந்துக்குது, அதுக்கு நீ பேசாமல் நீ வந்து இது குறை சொல்லினுக்கிற அப்படின்னு சொல்கிற நிறைய பேரை நான் பார்க்குறேன். இப்போ நான் இதை எப்படி ரொம்ப திருத்தமாக சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நேற்று நடந்த நிகழ்ச்சிக்கு வந்து பார்த்தோன்னா திரு அண்ணாமலை அவர்களுக்கு பேட்டி இருக்கிறாங்க. இது மாதிரி வந்து நிறைய பேர் வந்து எதிர்கட்சியில் இருக்கிற நிறைய பேர் சொல்கிறாங்க, இது மாதிரி உள்துறை அமைச்சர் வந்து இதுக்கு தார்மீக பொறுப்பேற்று இங்கே இருந்து ரிசைன் பண்ணணுங்க அப்படின்னு சொல்லும் போது அண்ணாமலை என்ன சொல்கிறார், அண்ணா அப்படி இல்லைங்கண்ணா, இது வந்து தேசத்தில் நடந்த விஷயங்கண்ணா, இதில் யாரும் அரசியல் பண்ணக்கூடாதுங்கண்ணா அப்படின்னு ரொம்ப அண்ணா நிறைய சொல்லிட்டாரு. அது மாதிரி சொல்கிறாரு. இதை நம்ம எப்படி பார்க்கணும்னா, அப்போது ஒரு தேசத்தில் நடக்கிற விஷயத்த நம்ம வந்து அதில் குறைபாடுகளை சுட்டி காட்டவே கூடாது அப்படின்ற ஒரு நோக்கம் ஒன்று இருக்குதுல்ல. இது வந்து தேசம் சம்மந்தப்பட்ட விஷயம்னா இதுலேருந்து யாரும் அரசியல் பண்ணக்கூடாது அப்படின்னா, இதை நீங்கள் 2008லயோ இல்லை அதுக்கு முன்னாடி அந்த பிரச்சனையிலோ அரசியல் பண்ணாமல் இருந்திருந்தீங்கன்னா இப்போ யாரும் பண்ணியிருக்க மாட்டாங்க. இது நான் வந்து குறை சொல்ல, நீங்கள் திருத்திக்கணும். இதுக்கு முன்னாடி நடந்த விஷயத்தில் நம்ம என்ன பண்ணுறோமோ அது நம்மளுக்கு அப்படியே திருப்பி வரும் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அதுதான் வந்திருக்கு. அதே மாதிரி தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு கிரைம் நடக்கும்போது உங்களுக்கு இந்த அரசாங்கத்து மேலே அதை குறை சொல்லி இந்த அரசாங்கம் சரியில்லை, அவர் ரிசைன் பண்ணோம், முதல்வர் வந்து தார்மீக பொறுப்பேற்று ரிசைன் பண்ணோம் அப்படின்னு சொல்கிற உங்களுக்கு இந்த ஏன் வாய் வரலன்னு தான் எனக்கு கொஞ்சம் மிக நெருடலான விஷயம் இருந்தது. அதுதான் உங்ககிட்ட நான் சொல்கிறேன். குற்றங்கள் நடந்துதான் இருக்கும், அதை நடக்கக்கூடாதுன்றதுக்கு என்ன பாதுகாப்பு நெறிமுறைகளோ அதை பண்ணணும். அதை விட்டுட்டு குற்றம் நடக்கும்போது இன்னொருத்தவங்களை நீ பழி சுமக்கும் போது, நீ ஆட்சிக்கு வரும்போது வேற ஒருத்தவங்க உங்களை பழி சொல்லுவாங்க தான், அது ஏற்றுக்கிற மனநிலை தான் இருக்கும். அதை ஏற்றுக்கிற மனம் இல்லாத போது, அதை ஏற்றுக்கும் போது உங்களுக்கு விமர்சனம் சொல்லும் போது நீங்கள் தேச துரோகி, நீங்கள் தீவிரவாதிக்கு ஆதரவாக இருக்கிறீங்க அப்படின்னு அவங்கள குற்றம் சுமத்தது மிகப்பெரிய புத்திசாலித்தனம் கிடையாது, அதுதான் மிகப்பெரிய கோழைத்தனம். ஸோ எதுக்கு நம்ம இந்த விஷயத்த நம்ம தார்மீக பொறுப்பு ஏற்றுட்டு இப்போ திரு அமித்ஷா அவர்களை நீங்கள் ரிசைன் பண்ணிக்கங்க அப்படின்னு எதிர்கட்சி சொல்கிறாங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நடந்தது. என்னன்னா, 1999 வெஸ்ட் பெங்காலில் வந்து ஒரு ரயில் விபத்து ஏற்படுது. ரயில் விபத்து ஏற்படும் போது அங்கே ஒரு 226 பேர் வந்து அங்கே செத்து போயிடுறாங்க அந்த விபத்தில். அந்த விபத்தை தார்மீக பொறுப்பாக ஏற்றுக்கிட்டு அப்போ இருந்த ரயில்வே துறை அமைச்சர் நிதிஷ்குமார் என்ன பண்ணுறாருன்னா, நான் பொறுப்பேற்றுட்டு இந்த பதவியை ராஜினாமா பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ நான் எதுக்காக இதை சொல்கிறேன்னா, அப்போ இருந்து நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது ஃபோர்ஸ் பண்ணி ராஜினாமா பண்ணாங்க, அப்போ அவரும் ராஜினாமா பண்ணார். ஸோ இந்த டைமில் இதே மாதிரியான நிகழ்ச்சி உங்களுக்கு நடக்கும்போது பாதுகாப்பு குறைபாடு நிறைய இருக்குது. ஓகே, அந்த குறைபாடுகளை ஏற்றுக்கிட்டு அதுக்கு வந்து நீங்கள் தார்மீக பொறுப்பேற்று ஏதாச்சும் ஒரு அறிக்கை விடலாம். அதை நீங்கள் இது வரைக்கும் விடலை. நீங்கள் எல்லாம் உட்காந்துட்டு நாங்கள் திருப்பி அடிப்போம், அது பண்ணுவோம், இது பண்ணுவோம், நாங்கள் இதுக்கப்புறம் அவங்கள விட மாட்டோம், இந்த பயங்கரவாதத்தை நாங்கள் விட மாட்டோம் அப்படின்னு அறிக்கை விட்டு நிற்கிறீங்க.
அறிக்கை விடுறதுனால எந்த யூஸும் கிடையாது. ஏன்னா ஒரு விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் ஒரு பயங்கரவாத செயல் நடக்கிறதுக்கு முன்னாடி முன்னெச்சரிக்கையாக நீங்கள் இந்த விஷயத்தை பண்ணியிருக்கணும், நீங்கள் பண்ணல. இங்கே இருக்கிற வரி பணங்கள் மூலமாக தான் இங்கே இராணுவ வீரர்களுக்கும் இங்கே இன்டெலிஜென்ஸ் இருக்காங்கல்ல, இங்கே எல்லாருக்கும் எதுக்கு இருக்காங்க? முன்னாடி இந்த விஷயம் நடக்க போகுது அப்படின்னு வந்து உங்களுக்கு இன்டெலிஜென்ஸ் தெரியவே இல்லைன்னா உங்கள் இன்டெலிஜென்ஸ் ரொம்ப வீக்காக இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா ஒரு 4 பேர் வந்து இங்கே செட் பண்ணி ஒரு மாசமா இங்கே திட்டம் போட்டு இந்த விஷயத்தை பண்ணுறாங்கன்னா இந்த இன்டெலிஜென்ஸ்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கு சொல்லுங்க. தமிழ்நாடு போன்ற ஒரு மாநிலங்களில் இது மாதிரி ஒரு பயங்கரவாத செயல் நடந்ததுன்னா அது கண்டிப்பாக அது வந்து ஏற்றுக்கலாம். ஏன் ஏற்றுக்கலாம்னா இங்கே தீவிரவாத அச்சுறுத்தல் எதுவுமே இல்லை. அப்படின்னும் போது இராணுவ வீரத்துடைய பங்களிப்பு இங்கே ரொம்ப கம்மியாக இருக்கும். இங்கே ஸ்டேட் கவர்மெண்ட்டோட போலீஸ் இன்டெலிஜென்ஸ் தான் இருக்கும். அவங்க பொறுப்பேற்றுப்பாங்க, இது மாதிரி எங்கள் மேலே தப்பு தான், இங்கே இருக்கிற இவ்வளோ பேர் திட்டம் தீட்டுக்கிறாங்க, அது எங்களுக்கு தெரில அப்படின்றது. ஆனால் காஷ்மீர் போன்ற மாநிலங்களில் ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா நம்ம மாநில அரசை எந்த அக்யூசேஷனும் வைக்க முடியாது. ஏன்னா அங்கே ஆல்ரெடி நிறைய தீவிரவாதிகளை நிறைய அச்சுறுத்தல் இருக்குது. பார்டர்ன்றதுனால எப்பயுமே இராணுவ வீரர்களுடைய சர்வேலன்ஸ்லேயே அந்த மாநிலங்கள் இருக்கும். அப்படி இருக்கும்போது ஒரு 4 பேர் ஒரு மாதம் ஃபுல்லாக அங்கே திட்டம் போட்டிருக்கிறாங்க. திட்டம் போட்டு இது மாதிரி ஒரு பயங்கரவாத செயலை நடத்திருக்கிறாங்க. அதுக்கு இன்டெலிஜென்ட் அதை பார்க்காதது, அதை பற்றியான உளவுத்துறை எந்தவித ரிப்போர்ட்டும் இல்லாதது, உளவுத்துறை ரொம்ப வீக்காக இருக்கிறதுக்கான முன் உதாரணம் தான். ரொம்ப வீக்காக இருக்குது. இப்போ இதுக்கெல்லாம் யார் காரணம், யார் பதில் சொல்லுவா? நாளைக்கு இந்த விஷயத்த பெருசாக நம்ம பேசாததுனால, இந்த விஷயம் பெருசாக பேசுனதுனால நம்ம வந்து 28 பேர் செத்துட்டாங்க, பாகிஸ்தான் அடிக்கணும், முஸ்லீம் அடிக்கணும், அது மட்டும் பேசிட்டு இருக்க நமக்கு இதை யார் பேசுவா? இங்கே உளவுத்துறை ரொம்ப வீக்காக இருக்குதுல்ல, அங்கே இன்டெலிஜென்ஸ் ரொம்ப வீக்காக இருக்கிறாங்க. அங்கே ராணுவம் வந்து என்னதான் பண்ணிட்டு இருக்குன்ற மாதிரி ஆயிடுச்சு இல்லை. நாளைக்கு வேற ஒரு மிகப்பெரிய சம்பவம் நடக்கும்போது அகைன் அகைன் நம்ம இந்த சம்பவத்தை பெற்று அதை எதிர்வினை மட்டும் காட்டிட்டே இருந்தா முன்னெச்சரிக்கை யார் பண்றது? முன்னெச்சரிக்கை பண்ணணும்ல இந்த விஷயம் நடக்குதுன்னு. இப்போ அங்க இருக்கிற காஷ்மீர்ல இருக்கிற அந்த மாநில முதல்வரையும் நம்ம பெருசா குறை சொல்ல முடியாது. ஏன்னா அது மேக்சிமம் பார்த்தோன்னா அங்க ராணுவ வீரர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற இடங்கள் தான். அப்போ ராணுவ வீரர்கள் கட்டுப்பாட்டில் இருக்கிறனா யாரை கேட்கறதுனா அங்க இருக்கிற உள்துறை அமைச்சரை மட்டும் தான் கேட்க முடியும், அவர் தான் பதில் சொல்லணும். புல்வாமா தாக்குதலையும் இதே மாதிரி தான் நீங்க ஸ்டேட்மெண்ட் விட்டீங்க. அதே மாதிரி தான் நீங்க வந்து முன்னெச்சரிக்கையா பார்க்காம புல்வாமால மிகப்பெரிய தாக்குதல் நடக்குது, ராணுவ வீரர்கள் மேலே தாக்குதல் நடந்தது, அது மிகப்பெரிய அரசியலாக மாறுச்சு. அப்போ நீங்கள் பொறுப்பேற்று அதுக்கான ரியாக்ஷன் கொடுத்துருந்தீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கான அந்த இது இருக்கும். அப்போ வந்து ஒரு காஷ்மீரில் வந்து உள்ளே வந்து தாக்குதல் பண்ணலாம் அப்படின்னா நாளைக்கு காஷ்மீரில் நடக்கிறது நாளைக்கு தமிழ்நாட்டில் வர்றதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகம். ரைட்டு தானே? நாளைக்கு தமிழ்நாட்டில் வந்து அதே மாதிரி அடிக்கிறதுக்கு சான்ஸ் அதிகம் இல்லை. ஏன்னா அவ்வளோ பெரிய இராணுவ வீரர்கள், இராணுவ கட்டுப்பாடு, அவ்வளோ பெரிய இன்டெலிஜென்ஸு, உளவுத்துறை, அது இது எல்லாம் இருக்கும் போதே உள்ள வந்து ஈஸியாக அடிக்கிறவங்க இங்கே அடிக்கிறது ரொம்ப ஈஸி தானே. அந்த உளவுத்துறை அதுக்கான வேலையை பண்ணுறது தான் அது கரெக்டாக. அது பண்ணலைன்னா அதை மறுசீரமைக்க வேண்டிய தேவைகள் கண்டிப்பாக இருக்குது. இதோடைய மக்களுடைய கோரிக்கையாக வைக்கிறோம். இருவரும் காலங்களில் இது போன்ற பயங்கரவாத செயல்கள் நடக்காது அப்படின்றத நாங்கள் நம்புகிறோம். இப்போ நாங்கள் கொடுக்குற வரி பணம் இங்கே இருக்கிற இராணுவ வீரர்களுக்கும் இங்கே உளவுத்துறைக்கும் மீண்டும் நல்லதாக ஒர்த்தாக செயல்படணுன்றதை எங்களோட விருப்பம். மேலும் இந்த வீடியோவில் ஏதாச்சும் உங்களை ஏதாச்சும் ஒப்பீனியன் இருந்ததுன்னா கண்டிப்பாக எங்கள் கூட டிஸ்கஸ் பண்ணலாம். நாங்கள் கண்டிப்பாக உங்ககிட்ட பேசுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.